கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு மேல பட்டமுடையார் புரத்தில் பதினாறாவது ஆண்டு மின்னொளி கபடி போட்டி. பாவூர்சத்திரம் அருகே மேலப்பட்டமுடையார்புரத்தில் செவன் கிங்ஸ் மற்றும் பிஎம்சி கபடி குழு சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு பதினாறாவது ஆண்டு மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து எழுபதற்கும் மேற்பட்ட அணியின் வீரர்கள் போட்டியில் பங்கேற்றனர். மயிலப்புரம் அணி பட்டமுடையார்புரம் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற இறுதி சுற்றுப் போட்டியை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் மயிலப்புரம் அணி முதல் பரிசும், பட்டமுடையார்புரம் அணி இரண்டாவது பரிசும், கீழப்பாவூர் அணி மூன்றாவது பரிசும், திப்பனம்பட்டி அணி நான்காவது பரிசும், மாங்குடி அணி ஐந்தாவது பரிசும், முருகன்குறிச்சி அணி ஆறாவது பரிசும், ஐந்தாங்கட்டளை அணி ஏழாவது பரிசும், பட்டமுடையார்புரம் இரண்டாவது அணி எட்டாவது பரிசும் பெற்றனர். இதற்கான பரிசளிப்பு விழாவிற்கு திமுக மாவட்ட பிரதிநிதி தங்கபாண்டியன் தலைமை தாங்கினார். குணசேகரன், ஜெகநாதன், முருகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழப்பாவூர் பேரூராட்சித் தலைவர் பி எம் எஸ் ராஜன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா ஆகியோர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கி பாராட்டினார். இந்த விழாவில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஒன்றிய செயலாளர்கள் சிவன் பாண்டியன், மகேஷ் மாயவன், மாவட்ட பிரதிநிதி பொன்செல்வன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர், சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், துணை சேர்மன் கனகராஜ் முத்துப்பாண்டி, கீழப்பாவூர் ஒன்றிய இளைஞரணி கோமு செயற்குழு உறுப்பினர் ஜேசுராஜன், கணேசன், மாறன், ராம்ராஜ், சங்கரநயினார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கீழப்பாவூர் பேரூராட்சி கவுன்சிலர் தேவ அன்பு நன்றி கூறினார்.